கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் ஜெபிப்போமாக. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் நம் ஆண்டவர். இயேசுவின் இதயத்திற்குரிய அன்பர்களே, இந்த நாளில் நம் ஆண்டவர் தருகிற அன்பை சுவைக்க, இரக்கத்தில் வாழ, அவர் தருகிற மன்னிப்பில் ஒவ்வொரு நாளும் மகிழ்ந்திருக்க, இதோ இந்த பலிப்பீடத்தின் முன்பாக நாம் கூடி வந்திருக்கிறோம். இந்த பலிப்பீடத்தில் இயேசு நமக்கு சிந்திய இரத்தத்தின் வழியாக நாம் ஒவ்வொருவரும் மீட்கப்படுகிறோம். அவருடைய இரத்தத்தினால் நமக்கு நிலை வாழ்வு உண்டு என்பதை உறுதியாய் நம்புகிற ஒவ்வொருவருமே கடவுளுடைய பேரன்பை இந்த நாளில் சுவைக்க முடியும். பெரும் ஆசீர்வாதத்தை தன் வாழ்வில் கொண்டாட முடியும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரோடு உன்னை இணைத்துக்கொள். ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொள். அவருடைய இரக்கத்தில் வாழ்வதற்கு முயற்சி செய். ஆண்டவர் உன்னை அபரிவிதமாய் ஆசிர்வதிக்கிற போது, எல்லையில்லா அவருடைய அன்பை நீ அனுதினமும் சுவைக்கிற போது, நீ ஒரு சாட்சியாய் இந்த உலகத்தில் வாழ்வாய். இயேசுவின் அன்புக்கு சாட்சியாய் நீ இருப்பாய். இயேசுவின் இரக்கத்தில் வாழ்ந்து அவரின் சாட்சியாக ஒவ்வொரு நாளும் உன்னால் திகழ முடியும். இதோ நம்முடைய பலவீனங்களினால், நம் வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களினால், அன்றாடம் வருகின்ற சோதனைகளினால் நாம் தளர்ந்து போவோம், மனமுடைந்து போவோம், சோர்ந்து போவோம். ஆனால் ஆண்டவருடைய ஆவியின் வல்லமை நம்மை ஆட்கொள்ளுகிற போது, அந்த ஆற்றல் நம்மை வழிநடத்துகிற போது, இதோ நாம் ஒவ்வொருவரும் புது வாழ்வு பெற்றவர்களாய், புது நம்பிக்கை உடையவர்களாய், ஊக்கமும் உற்சாகமும் பெற்றவர்களாய், கிறிஸ்துவின் சாட்சிகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். சகோதரனே, சகோதரியே, உன்னை இயேசுவின் இதயத்திற்கு ஒப்புக்கொடு. உன் குடும்பத்தை முழுவதுமாக இயேசுவின் தூய இருதயத்திற்கு அர்ப்பணம் செய். அந்த இதயத்தில் நாம் ஒவ்வொருவரும் தஞ்சமடைந்தால் இந்த நாளின் அபரிவிதமான ஆசீர்வாதத்தை நாம் அனுபவிக்க முடியும். நம் மனம் அமைதி பெறும், நம் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், நாம் சந்திக்கிற மனிதரிடத்தில் அன்பு பாராட்ட முடியும். எனவே இயேசுவின் அந்த அன்பை சுவைக்கின்ற, அவருடைய மன்னிப்பில் வாழ்கின்ற, அவருடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுகிற மனிதர்களாய் நாம் வாழ நம்மை முழுவதுமாய் ஒப்புக் கொடுப்போம், சரணாகதி ஆக்குவோம். அர்ப்பணம் செய்து இயேசுவின் உயிர்ப்புக்கு சாட்சிகளாய் இந்த உலகத்தில் வாழ்வோமாக. ஆமென்.